வணக்கம், என் பேர் விவேக். இன்றைக்கி வந்து நம்ம கோயம்புத்தூரில் ஒரு எண்பது மாடு இருக்கிற ஃபார்முக்கு நம்ம வந்திருக்கோம். இவங்க வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதமாக டிஎம்ஆர் டிஎம்ஆருக்கு முன்னாடி மாட்டு தீவனம் இருக்குது. டிஎம்ஆர் தீவனம் போட்டு இவங்க எப்படி ரிசல்ட் எடுத்திருக்காங்க, இவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் வந்துச்சு, அதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இவங்க வந்து ஃபஸ்ட்டு இந்த தவிடு, புண்ணாக்கு, இது போக காஞ்ச தீ உலர் தீவனம் வைக்கோல் இருக்குல்ல, அது அது போக க்ரீன் கிராஸ் இந்த மாதிரிலாம் எடுத்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்களுக்கான ரிசல்ட்டு அவங்க எடுத்தப்போ அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. அதுக்கப்புறம் வந்து டிஎம்ஆர் அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணதப்போ அவங்க வந்து டிஎம்ஆர் ஃபஸ்ட்டு சாம்பிள், அதாவது ஒரு பார்ஷியல் டிஎம்ஆராக போட்டாங்க. அவங்க கொடுக்கறது கூட இந்த ஐட்டமையும் சேர்த்து கொடுத்தாங்க. ஒரு பதினஞ்சு நாள் அது அவங்களுக்கான ரிசல்ட் வந்து அதிகமாச்சு. அதிகமானது என்ன பண்ணாங்கன்னா, ஒரு செலக்டடாக ஒரு பத்து மாடு எடுத்து ஃபுல் டிஎம்ஆர், அதாவது டிஎம்ஆர் மட்டுமே கொடுத்து ஒரு ரிசல்ட் எடுக்கலாம்னு சொல்லி ஒரு ட்ரையல் எடுத்தாங்க. அதில் வந்து அவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி, அதாவது இருபத்தஞ்சி சதவீதம் அவங்களுக்கு வந்து பாலோட முன்னேற்றம் இருக்குது. பாலோட தன்மை, அதாவது ஃபேட்டுக்கு இசனஃப் இருக்குல்ல, அது வந்து ஒரு நல்லா இருந்துச்சு. அப்புறம் மாடு வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிறங்காட்டி மாட்டோட பார்வை வந்து ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கவும். அதனால் அவங்க வந்து கண்டினியூஸாக வந்து டிஎம்ஆர் எல்லா மாட்டுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்தாங்க. அது மாதிரி கொடுத்தப்போ அவங்களுக்கு வந்து என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஃபஸ்ட்டு லேபர் லேபர் தான் இங்கே பெரிய பிரச்சனை மாட்டு பண்ணையில். அந்த லேபர் வந்து அப்படியே கம்மி பண்ணிட்டாங்க. பத்து பேர் ஒர்க் பண்ணுற இடத்துல அஞ்சு பேராக மாற்றிட்டாங்க. ஏன்னா வந்து தீவனம், பச்சை தீவனம் அறுக்கிற வேண்டிய வேலை இல்லை, காஞ்ச தீவனத்தை எடுத்துகிட்டு வந்து போட வேண்டிய வேலை இல்லை, தவிடு மாவு புண்ணாக்கு இதெல்லாம் எடுத்து கலக்க வேண்டிய வேலை இல்லை. இதனால் வந்து லேபர் காஸ்ட் அவங்களுக்கு கம்மியாச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அவங்க சைடில் ஒரு ஒரு ஸ்டாக்காக வைக்கணும். அதாவது வைக்கோல் தனியாக வைக்கணும், புண்ணாக்கு தனியாக வைக்கணும், தவிடு தனியாக வைக்கணும். இதுக்கான ஸ்பேஸ் அவங்களுக்கு ரொம்ப கம்மியாச்சு. இன்வெஸ்ட் பண்ணுறது, அதாவது ஒரு டன் வாங்கி வச்சா தான் ஒரு மாதத்துக்கு எல்லாமே யூஸ் பண்ண முடியும் கடை. அவங்க வந்து டோட்டல் ஸ்பேஸ் அது அதிகமாக பிடிச்சது, அது கம்மியாச்சு. ரெண்டாவது டிஎம்ஆர் ஒரே மெட்டீரியல் வச்சு ஒரே இடத்துல வச்சா போதும். ஆனால் அவங்களுக்கு வேலை டைம் ரொம்ப கம்மி. மற்ற மாதிரி அதை எடுத்துகிட்டு வந்து இதை எடுத்துகிட்டு வந்து போட்டு மதியம் வரைக்கும் வேலை செய்கிற வேலைலாம் இல்லை. காலையில் வர்றாங்க, பேக் அறுத்தாங்க, கொட்டுறாங்க, அவ்வளோதான். அது கூட நார்மலாக குடிக்க பச்சை தண்ணி வைக்கிறாங்க. இதை வச்சே அவங்களுக்கு வந்து பெட்டரான ரிசல்ட் வந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி தீவனம் போட்டு ஒரு நல்ல பயனடையணும்னு நான் நினைக்க எதிர்பார்க்குறேன். இது பற்றின ஏதாவது டவுட்டோ, இதை எப்படி நம்ம போடுறது அப்படிங்கிறதோ, இல்லை உங்களுக்கு அது எப்படி உங்கள் வீடு தேடி வரும் அப்படின்னு நினைக்கிறதோ, ஏதாச்சும் ஒரு டவுட் இருந்தால் கீழே ஒரு நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கோம், அதுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி. சரிங்களா?
அப்படிங்களா? கண்டிப்பாக எடுங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு வயசு.